இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 6வது வசனம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், எந்த இயற்கையின் காரியங்கள் கூட உன்னை சேதப்படுத்த முடியாது. பகலிலே வெயில், இரவிலே நிழல், எதுவுமே உன்னை சேதப்படுத்த முடியாது என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே எப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்பதை உணர்ந்து அவருடைய பலத்த கரத்தினாலே நம்மை பாதுகாக்கிற தேவன், நம்மை சேதப்படுத்தாமல் நம்முடைய ஒவ்வொரு காரியங்களை பாதுகாக்கிற தேவன் நம்முடைய தேவன். பகல்ல வெயில் இருந்தாலும் சரி, இரவிலே நிழல் இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே கூட நம்மை பாதுகாக்கிற தேவனுடைய கரம் என்னோடு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கலாம். எந்த காரியங்களும் நம்மை சேதப்படுத்தாது என்ற விசுவாச அறிக்கையோடு கூட இந்த நாளிலே தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென்.